பண்ருட்டி அருகே நிலத்தகராறில் விளை நிலத்தில் இருந்த 5 லட்சம் மதிப்பிலான பலா, முந்திரி மரங்கள் வெட்டி சேதம். காவல் நிலையம் முன்பு இரு தரப்பினர் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு. 5 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள கருக்கை கிராமத்தைச் சேர்ந்தவர் தேவராசு. இவருக்கு சொந்தமாக விசூர் பகுதியில் 8 ஏக்கர் விளை நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் முந்திரி, பலா உள்ளிட்ட மரங்களை வைத்து விவசாயம் செய்து வந்த நிலையில் பக்கத்து நிலத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவருக்கும் தேவராசுக்கும் நிலப்பிரச்சினை காரணமாக தகராறு ஏற்பட்டது. இதன் காரணமாக ராமலிங்கம் மற்றும் அவரது மகன்கள் ஜெய்சங்கர், வேலு, கண்ணன் ஆகியோர் மரம் அறுக்கும் இயந்திரங்களை கொண்டு தேவராசுவின் நிலத்திலிருந்து ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான மரத்தை வெட்டி சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் விளை நிலத்தில் இருந்த வேர்க்கடலை, பாசி பயிறு உள்ளிட்ட சிறுதானிய பயிர்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து முத்தாண்டிக்குப்பம் காவல் நிலையத்தில் தேவராசு, அவரது மகன் ராஜ்குமார் ஆகியோர் புகார் கொடுக்க சென்றனர். அப்போது அங்கு வந்திருந்த எதிர்த்தரப்பைச் சேர்ந்த ராமலிங்கம் மற்றும் தனது உறவினர்களுடன் தேவராசுவை காவல் நிலையம் முன்பு கற்களை வீசி தாக்கியதைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது சம்பந்தமாக காவல் நிலையம் முன்பு மோதலில் ஈடுபட்ட இரு தரப்பைச் சேர்ந்த 5 பேர் மீதும் முத்தாண்டிக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புகார் கொடுக்க வந்த இடத்தில் காவல் நிலையம் முன்பு இரு தரப்பைச் சேர்ந்தவர்கள் தாக்கிக் கொண்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும்